அதாவது சூர்யாவுக்கு இருக்கிற லைனப்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, ஏன்னா நானே ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அவர் வந்து வாடிவாசலில் தான் முழு முழு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு, வெற்றிமாறன் கதையில் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னு டைம் கேட்க, அதுக்குள்ளே நான் வந்து பிஜிஎம்மையும் சாங்ஸையும் கூட பண்ணிடுவேன் அப்படின்னு சூர்யாட்ட சொல்ல, சூர்யா பார்த்தவர் ஓகே, நம்ம லக்கி பாஸ்கர் டைரக்டர் வெங்கி அட்லூரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த மாருதி காரோட அந்த வரலாற்றை வந்து பயோபிக்காக எடுக்க நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க சார்னு சொல்லி ஏற்கனவே கதையை ஓகே பண்ணியிருந்தாரு. அந்த படத்தில் நடிச்சாரா அப்படின்னு சூர்யா முடிவு எடுத்தார். ஸோ ரெட்ரோ ஒரு பக்கம் மே 1ஆம் தேதி ரிலீஸு, ஆர்ஜே பாலாஜியோட சூர்யா 45 படம் கிட்டத்தட்ட முடிய போகுது. இப்போ வெங்கி அட்லூரி டைரக்ஷனில் சூர்யா ஒரு படம் ஆரம்பிக்க போறாரு. ஜூன் எண்டில் வெற்றிமாறனோட வாடிவாசல் ஸ்டார்ட் ஆகுது. வாடிவாசல் முடியிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா பேரலா நம்ம தாசே ஞானவேல் இயக்கத்தில் jaibhim 2லையும் சூர்யா நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இப்படி லைனப் இருக்கு. இதுக்கு முன்னாடி பின்னாடி ஏகப்பட்ட தெலுங்கு இயக்குநர்கள், மலையாள டைரக்டர் நம்ம பசில் ஜோசப் அவருக்காக சொல்லியிருக்காரு. இப்படி நிறைய இயக்குநர்கள் அவருக்காக காத்திருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு, லோகேஷை வச்சு நடுவில் ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்னு தான். ஏற்கனவே அவர் முடிவு பண்ணதுன்னா ரோலக்ஸாக வச்சு ஒரு ஸ்டாண்டர்ட் படம் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, கதை பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா நம்ம லோகேஷு, அதை படமாக பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ லோகேஷ் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் irumbukai mayavi சொன்னல, அதை இப்போ எடுத்தால் எனக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சும்மா வந்து kaithi, vikram 2, லியோ, கூலின்னு ஒரே கேங்ஸ்டர் படமாக எடுத்து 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 எனக்கு ஒரு மாதிரி ஆகுது சார். ஸோ வெரைட்டி தேவைப்படுது. இப்போ irumbukai mayavi எடுத்தால் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், ஆடியன்ஸ்க்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல சூர்யா அதற்கு ஓகேன்ட்டாராம். இப்போ அந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹாலிவுட் தரத்தோடு இருக்கான். ஏன்னா இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு பயமே இல்லாத துணிச்சலான ஒரு போர் வீரன் ஒரு ஆக்ஷனில் வந்து மாட்டி அவனோட கை போயிடுது. ஒரு இருக்கிறது ஒரே ஒரு கை, ஆனாலும் கூட அந்த ஒரு கையை வச்சு இன்னொரு கையை இரும்பு கையாக மாற்றி எப்படி வில்லன்களை எதிர்த்து அவர்களை அழித்து இந்த பூமியில் நீதியை நிலைபெறச் செய்கிறான் அப்படிங்கிறது தான் அந்த ஒன்லைன். ஸோ அதை லோகேஷ் இன்னைய தேதிக்கு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி வேற லெவலில் ஆக்ஷன் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காராம். ஸோ சூர்யாவுக்காகவே பண்ணப்பட்ட ஒரு டெய்லர் மேடு ஸ்கிரிப்ட் அப்படிங்கும்போது கேட்கவே தேவையில்லை. ஒரு கஜினி மாதிரி ஒரு அயன் மாதிரி வேற லெவலில் இருக்க போகுது இந்த படம். ஸோ இந்த irumbukai mayavi படத்தோட கதை உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த ஒன்லைன் சூர்யாவுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.